சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் என்னம்மா
பெல்ட்டு உதறமா?
ரோப்பா?
ஆ, ரோப்பு தான்.
இப்போ அவனை எதுக்கு அங்கே வந்து நின்றுட்டுருக்குறேன்?
அவன் ஆட்டோவில் போகிறதுக்கு
டாமிக்குட்டியே ஆட்டோவில் போகலாமா?
வைத்தவர் பெல்ட்டு போகிற நிற்கிறான் பாரு, இல்லைன்னா பெல்ட்டு போகிற கூப்பிட்ட வருவானா? ம் ம் போலாமா? ம் ம்.
என்னாச்சு முதல்ல அவங்களுக்கு சொல்லு, தெளிவாக சொல்லு. இங்கே வா, மேலே வா.
அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவன் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கலான்னு தான். சரியாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
ஒரு வாரமாச்சு.
ம் ஒரு வாரத்துக்கு ஆச்சு. ஏதோ இத்தினூண்டு இத்தினூண்டு தான் சாப்பிட்றான், தண்ணி தான் குடிச்சிக்கிறான்.
அது வாமிட் அதிகமாக இருக்குது.
ஆமாம், அதுதான். இன்னும் இத்தனை வருஷத்தில் அவன் வாமிட்டு அவ்வளோவா எடுக்க மாட்டான். ஏதோ கொஞ்சம் ஏதாவது ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஜீரணமாக இல்லைன்னா கொஞ்சோண்டு எடுப்பான். அது கொஞ்சம் அவனே புல்லு தின்னுட்டு அதை சரி பண்ணிக்குவான். ஏன்னா ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாந்தி எடுத்துகிட்டே இருக்கிறான். அது என்னன்னு தெரியல. சாப்பிடவும் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான். ம் ஏன் சாமி அவனுக்கு என்ன பண்ணுறது அவனுக்கும் சொல்ல தெரியல. சரி அதான் சரி டாக்டர்கிட்ட போய் காமிச்சிட்டு.
அதான் சண்டே வேறு, அங்கேயே போகலாம், கள்ளிப்பட்டியே போயிடலாம்,
ஓ, அங்கே சாந்தி கூட இட்டே போயிடலாங்கிறியா?
அங்கேயே போயிடலாம். அதுக்கு தான் ஆட்டோக்கு சொல்லியிருக்கேன்.
சரி சரி. ஓ, அதுக்கு தான் ஆட்டோன்னு அவன் ஐயாவு ரெடி ஆகிட்டு.
ஆட்டோ ரெடியாக உக்காந்தாச்சு. சரி, ஆ வண்டி வரட்டும், அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கலாம்.
ம்
எனக்கு வேறு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஆமாம் சாமி, எனக்கும் சங்கடமாக இருக்குது. எனக்கு சொல்ல முடியல.
ஏன்னா பாவம் ஒரு வாரமாக சரியாக சாப்பிடவும் இல்லை, வாந்தி தொடர்ந்து வாமிட் எடுத்துகிட்டே இருக்கிறேன்.
எனக்கே ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ம்
வா டாமி, எப்படி இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்கலாம். ஆ
நான் விட மாட்டேன்டா. டேய், எங்களுக்கு ஆதரவு நீ ஒருத்தன் தானே. ம்
வேறு யார் எங்களுக்கெல்லாம் யாரும் இல்லை சாமி, நீ ஒரு ஆள் தான். நீயும் இல்லைன்னு வை, அவ்வளோ அவ்வளோதான். சரி, ஒன்றும் இல்லை, நாங்கள் காப்பாற்றி விட்றோம்டா. என்ன இருந்தாலும் நாங்கள் பா காப்பாற்றிடுவோம். ஆஸ்பத்திரி போகலாமா? ஆ போகலாமாம்மா. சரி,
போலாமா?
அதான் வேறு.
என்ன ஆட்டோ வந்துருச்சா? ஐயோ போடு.
ஆ ஆ ஆ
ம் ம் கேட்டு தரேன் கேட்டு தரேன்.
சரி, ரோப் பிடிச்சிக்கோ. அவன் எங்கேயும் போக போகிறதில்ல. ஆ சந்தோஷம் பாருங்க.
விடு ரோப்புடு. ம் ம் கதை தரேன் கதை தரேன்.
ஆ இரு, ஆட்டோ வரட்டு. ஏன்னா இங்கே வெளியே நிறைய நாய் இருக்குது.
இரு இரு இரு, ஆட்டோக்கார கதை திறக்கிட்டு இரு. நீ கதை திறந்தா உள்ள ஓய் இருடா. என்னையா எடுத்துட்டு ஒடியாரியாடா, எனக்கு வலிக்காதாடா. கீழே இறங்கு.
நோ டேய், மேலே மேலே எங்களுக்கு, கீழே தான் உனக்கு.
இன்னும் கீழே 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 இறங்கு. ம் போடு.
ஆ உட்காருங்க, கீழே உட்காந்துக்கு நான் அண்ணா அண்ணா வந்துடுறேன்.
ஆ
ஆ சரி போலாமா?
ம் உட்காந்தாச்சு.
ஆ
ஆ உட்காரு உட்காரு உட்காரு. சாமி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஊசி போட்டாச்சு, மாத்திரை எழுதி கொடுத்துருக்குறாரு.
நாளைக்கு வந்து நாளைக்கெல்லாம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் பார்த்துட்டு திருப்பி வர சொல்லியிருக்காங்க.
ஆ ஆறு வயசானாவே பார்த்துக்கணுமா?
ஆறு வயசில் ஆறு ஏழு அதுக்கு மேலே போகும்போது ஆமாம், கிட்னி செக் பண்ணணும், ப்ளட்டு, ஹார்ட் பீட்டு இதெல்லாம் வந்து பிளட்டு அந்த வந்து டெஸ்ட் பண்ணி நிறைய பண்ணணும் டெஸ்ட்டு.
நாம் பார்த்துக்கிறது நல்லது. ஆ இருக்குதா என்ன? ஓ, இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி சரியா இருக்கான்னு நம்ம பார்த்து வச்சுக்கிறது நல்லது.
ஆமாம், பார்க்கணும். இது இவனுக்கு வேறு எட்டு இப்போ ஒம்பது வயசு ஆச்சுல்ல.
ஆ, ஒன்பது வயசு ஆகி போச்சு. நம்ம இன்னும் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததே இல்லைல்ல.
அதுதான் வந்து டாக்டர் வந்து இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஆறு வயசுமா நல்லா இருந்தாலுமே அதை வந்து செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, நாமும் நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து காலையில் நேரத்தில் வரணும் அதுக்கு.
ஆமாம் ஆமாம், மார்னிங் வர சொல்லியிருக்காங்க.
ம்,
போய் பார்த்துட்டு செக் பண்ணணும். எனக்கு வேறு பயமாயிருச்சு அவர் சொல்ல சொல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் நல்ல பையன்.
நல்லா இருக்கான், இருந்தாலும் எனக்கெல்லாம் கண்ணில் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் என் கண்ணில் அப்படியே இருட்டு கட்டி நின்றுச்சு தண்ணியெல்லாம்.
அதுதான் இங்கே வந்தா இன்னும் எச்ச அழுதுருவான்டா. நான் நான் பிடிச்சிட்டு நீ எடுத்து சாமி அப்படின்னு. இந்த மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க, அஞ்சு நாளைக்கு எழுதி கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு ஒரு இன்னைக்கு நைட்டு கூட்டிகிட்டு போய் மாத்திரை கொடுத்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலையில் வரணும்.
ஓகே ஓகே ஓகே, சரி போகலாமா?
ஆ, போகலாம்மா.
நாளைக்கு என்ன அப்புறம் டெஸ்ட்டுக்கெல்லாம் பார்க்கணும்.
ம்.